தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு அணியினைச் சேர்ந்த சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள் அனைவரும் மிக அழகாக நேர்த்தியாக தங்களுடைய அணிக்கு வலு சேர்த்திருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நேற்றைய தினம் என்னை நினைவுபடுத்துகிற போது வட்டாரத்தினுடைய செயலாளர் சொன்னார்கள், ஹஜரத் எவ்வளவு சீக்கிரமாக இந்த தீர்ப்பை சொல்லிவிட்டு முடித்துவிட்டு SIR சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதினால் நான் ரொம்ப விரிவாக எல்லாம் நாம் சொல்லவில்லை. சுருக்கமாக சொல்லப்பட்ட விவாதிக்கப்பட்ட இந்த கருத்துக்களில் பல்வேறு கருத்துக்களை உலமா பெருமக்கள் சொன்னார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 6000 மஸ்ஜிதுகள், 160 அரபிக் கல்லூரிகள், 2000க்கும் அதிகமான நிஸ்வான்கள், 7000க்கும் அதிகமான மக்தப் மதரசாக்கள் இன்று நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் பல்லிகு அன்னி வலவ் ஆயா என்கின்ற அந்த வார்த்தையை மதித்துத்தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் மதரசாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்று நிறைய விஷயங்கள் இன்றைக்கு நாமெல்லாம் தொப்பி போட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் நம்மை உருவாக்கியது சுன்னத்தின் அடிப்படையிலே. எனவே சுன்னத்துகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே வீழ்கிறது என்று சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாக இஸ்லாம் என்பது குளிப்பது, சாப்பிடுவது, உண்ணுவது, உறங்குவது மட்டும் இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் என்பது அகீதாத், இபாதாத், மாமலாத், மாஷராத், அஹ்லாக் எல்லாம் சேர்ந்ததுதான் இஸ்லாம். இப்ப நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வாழ்கிறது என்று சொல்லப்பட்ட உலமாக்களுடைய கருத்தின் பிரகாரம் அல்லாஹ்வின் அருளால் வாழத்தான் செய்கிறது என்று ஒருபுறம் நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, அது முழுமையான முறையிலே அந்த ஹயாத்துடைய வாழ்க்கை உம்மத்திலே ஹயாத்தாக இருக்கிறதா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு நிக்கா கூட நீங்க பார்த்துருப்பீங்க. சாதாரண விஷயம், உலமாக்கள் வந்து நிக்காவுடைய மாப்பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கும்போது முதல்ல கலிமா சொல்லி கொடுப்பாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏன் சொல்லி கொடுக்குறாங்க? அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அகீதா, இவர் என்ன கல்புல என்ன வச்சிருக்கிறார், பல காரணம் இருக்கு, அதை விரிவாக சொல்ல முடியல. அப்படி சொல்லும்போது அந்த சாதாரணமாக 3-4 விஷயத்தை கூட நம்மள இளைஞர்கள் சொல்வதற்கு தயங்குறதை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சமீபத்தில் ஒரு நிக்காக பாருங்க, அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை எந்த மாதிரி சொல்லி கொடுக்கிறாரு? இமாம் சொல்லி கொடுக்கார், கபில் து நிக்காஹா. அவர் என்னமெல்லாமோ சொல்றார், ஓ தஸ்வீஜஹா அப்படிங்கிறார், ஜகஜா அப்படிங்கிறார். அவர் கபில் டூ டபுள் டூங்கிறார். அதுதான் நான் எடுத்த இப்போ உங்களை போட்டு காமிக்கலான்னு நேரம் இல்லை. அதனால கபில் தூன்னு சொல்லக்கூடாது, டபுள் டூ, மறுபடியும் டபுள் டூங்கிறார். இந்த அளவுக்கு சில விஷயங்கள்ல நம்முடைய உம்மத்து இன்னும் படுவீக்கா இருக்கு, இன்றைய கால மக்கள் படுவீக்கா இருக்காங்க என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரே அடியா வாழுது என்று சொல்வதற்கும் இல்லை, அடியோடு வீழ்ந்து விட்டது என்று சொல்வதற்கும் இல்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் இன்னும் வாழ வேண்டும், அது வீழ்ந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய இளவல் சொன்ன மாதிரி முழுமையாக சுன்னத் என்பது எல்லா நிலையிலும் நம்மிடத்திலே வர வேண்டும். அகீதால வரணும், இபாதாத்துல வரணும், முஆமலாத்துல வரணும், முஆஷராத்துல வரணும், பண்பியல் அஹ்லாக்கில் வரணும். இப்படி முழுமையா வந்து விட்டதா என்று சொன்னால் அது வந்ததாக தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னக்கும் ஃபீ ஜமானி மன் தரக்க ஃபீஹி உஷ்ர மா உமிர பிஹி ஹலக. அன்னைக்கு வாழ்ந்த அந்த சமுதாய மக்களை பார்த்து, சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க 10% உங்கள்கிட்ட சுன்னத்து போயிட்டாலும் அழிந்து போய்விடுவீர்கள். ஆனால் சொன்னார்கள், வசயஅதி ஜமானுன் மன் அமில ஃபீஹி பி உஷ்ரி மா உமிர பிஹி நஜா. பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் 100க்கு 10% சுன்னத்தை பின்பற்றினாரும் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள் நஜா என்று சொன்னார்கள். அந்த 10%மாவது இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கிறதா என்று பார்த்தோம் என்றால் இல்லை என்றுதான் ஒரு வேதனையான விஷயம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை நாம் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வை உண்டாக்குவதற்குத்தான் இங்கே இந்த பட்டிமன்றமே தவிர வாதங்களை இங்கே சொல்லி ஒருத்தருக்கொருவர் தன்னுடைய கருத்து வாத திறமையை காட்டுவதற்காக அல்ல. பேசிய இரண்டு அணியினரும் 6 உலமாக்களும் ரொம்ப அற்புதமான முறையிலே இங்கே நிகழ்த்தினார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.